செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
பாஜக எடுத்த திடீர் முடிவு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்தில் திடீர் திருப்பம். அண்ணாமலை சொன்ன ஒத்த வார்த்தை. ஆளுநரும் களம் இறங்கினார். அதிர்ச்சியில் முதல்வர். ஆமாங்க, அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துல பாஜகவினுடைய முதல் தேர்வாக என்ன இருந்தது தெரியுமா? நீதியரசருடைய தலைமையில ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவானது அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை விசாரிக்கணும் அப்படின்றது பாஜகவுடைய முதல் கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கை, அந்த பெண் பாதிப்படைந்திருக்கின்றார், அதுலயும் எஃப்ஐஆரை கசிய விட்டுட்டாங்க. அதனால உளவியல் ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி அந்த பெண் பாதிப்படைந்திருக்கின்றாள். அதனால அந்த பெண்ணுக்கு நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்ற ரெண்டு கோரிக்கை தான் பாஜகனுடைய முதல் தேவையாக இருந்தது. அண்ணா பல்கலைக்கழக விஷயம் வெளியே வந்த உடனே அதை நீதிமன்றத்துக்கு எடுத்து சென்றார்கள். நீதியரசர்களும் பாஜக வைத்த கோரிக்கையை அப்படியே நிறைவேற்றினார்கள். பெண்களாகவே வந்து மூன்று பேரை நியமித்து ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவானது அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தை விசாரித்து கொண்டிருக்குது. அதை தான் பாஜக கேட்டது, அதுதான் நீதிமன்றமும் நியமித்திருக்கிறது. இரண்டாவது, அந்த பெண்ணுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க சொல்லியிருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழகத்திலே வந்து அந்த மாணவி படிக்கணும் அப்படின்னு நீதிமன்றமானது உத்தரவிட்டிருக்குது. அவங்க விடுதி கட்டணமாக இருக்கலாம், இல்லை பேருந்துல வந்து படிக்கலாம், எல்லாவற்றையும் பல்கலைக்கழகமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். காவல்துறை ஆணையரை வந்து அந்த பெண்ணுக்கான உரிய பாதுகாப்பை வழங்கணும் அப்படின்னு உத்தரவிட்டாங்க. எஃப்ஐஆரை கசிய விட்டதா இருந்தாலும் சரி, குற்றவாளி ஒருவர் தான் என்று சொன்னதா விஷயமா இருந்தாலும் சரி, காவல்துறை ஆணையருக்கு எதிராக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு பாஜக நீதிமன்றத்தில் என்ன கோரிக்கை வச்சதோ அத்தனை கோரிக்கையும் நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு விட்டது. இப்படி பாஜக விரும்பினது அத்தனையும் நடந்து கொண்டிருக்கிற இந்த தருணத்துல பாஜக திடீரென ஒரு முடிவெடுத்திருக்கிறது. இந்த வழக்கை நமக்கு தெரிஞ்சு திமுக ஒழுங்கா நடத்தாது, அதனால சிறப்பு புலனாய்வு குழு விசாரிப்பதை விட சிபிஐ விசாரிப்பது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு பாஜக முடிவெடுத்திருக்கிறது. நேத்து பாஜகவினுடைய மைய கூட்டமானது நடந்தது. அந்த மைய கூட்டத்துல பாஜகவுடைய முக்கிய தலைவர்களும் மேலிட பொறுப்பாளர்களும் ஒன்னா உட்கார்ந்து ஆலோசனை செய்து திமுக அரசாங்கமானது குற்றவாளியை காப்பாற்ற எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்லும், அதனால இனி இந்த வழக்கு விசாரணை சிறப்பு புலனாய்வு குழுவானது விசாரிக்க தேவையில்லை, சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்னு வந்து பாஜக முடிவெடுத்திருக்கிறது.
இப்படி திடீர்னு பாஜக முடிவெடுப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லும் பொழுது பாஜகவினர் இரண்டு பிரதான குற்றச்சாட்டை திமுக அரசாங்கத்தின் மீது வைக்கிறாங்க. முதல் விஷயம், இந்த குற்றத்துல ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் இருப்பார்கள். ஆனால் காலதாமதம் ஆகிக்கொண்டே இருக்குதே கண்டி ஒரு ஆள் தான் குற்றவாளி என்று சொல்றாங்களே கண்டி கூட இருந்தவன் யாரு, யார் இந்த சாரு, இந்த விஷயமானது இதுவரைக்கும் வெளிவரவே இல்லை. விசாரணையானது ஞானசேகரன் வீடு வாசல் ஞானசேகரன் இப்படியே சுழலுது. ஆனா ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் இருந்தார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது நீதிமன்றமே சந்தேகிக்கின்ற பொழுது இரண்டாவது ஆளை நோக்கி விசாரணை போகவே இல்லை. ஒரே ஆளுடனே வந்து பார்த்தீங்கன்னா விசாரணையானது சுத்தி சுத்தி வருது. அதனால பாஜகவுக்கு நம்பிக்கை இல்லை இந்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையில. அது மட்டும் இல்ல, அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒத்த வார்த்தை சொன்னாருன்னு சொன்னோம் இல்லையா, அந்த ஒத்த வார்த்தை என்னன்னு பார்க்கும் பொழுது குற்றவாளியை காப்பாற்ற திமுக எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான உதாரணமாக ரெண்டு விஷயத்த சொல்றார். முதல் விஷயம், இந்த ஞானசேகரன் திமுகவுடைய ஆதரவாளர் என்ற விஷயத்தை ஒத்துக்கொள்வதற்கு பத்து நாள் ஆச்சு. ஆனா அவரு திமுக காரர் இல்லை என்று முட்டு கொடுப்பதற்கு எத்தனை அமைச்சர்கள் எத்தனை நிர்வாகிகள் என்று திமுகவில் வரிந்து கட்டினாங்கன்னு தெரியும். ஆனா பத்து நாள் கழித்து இப்போ திமுகவுடைய ஆதரவாளர் என்ற விஷயமானது வெளியே வந்திருக்கிறது. சோ இந்த ஆதரவாளர் என்ற வார்த்தை வருவதற்கு இத்தனை போராட்டமா அப்படின்னா இரண்டாவது நபர் வந்து உண்மையாக கண்டுபிடிக்கப்படுவாரா? நிச்சயமாக கண்டுபிடிக்க மாட்டாங்க, அது வெளியவும் வராது அப்படின்றது அண்ணாமுடைய வெளிப்படையான கருத்தா இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, அண்ணா நகர் சிறுமி பாலியல் வன்புணர்வு விஷயத்தை அண்ணாமலை அவர்கள் சுட்டி காட்டுறாருங்க. இந்த பாலியல் வன்புணர்வானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாசமே நடந்திருக்குது. இந்த விஷயமானது மாரிதாஸ் மற்றும் டைம்ஸ் ஆஃப் இந்தியா இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்திருக்குது. இப்படி வெளியே கொண்டு வந்த பிறகு செப்டம்பர் மாசம் யார் குற்றவாளி என்று சொல்றாங்களோ அவங்கள கைது பண்றாங்க. அப்படி கைது பண்ணுகின்ற பொழுது திமுக ஒரு மறுப்பு அறிக்கையை வெளியிடுதான். என்ன மறுப்பு அறிக்கையை வெளியிடுதுன்னு கேட்டீங்கன்னா, சிறுமி பாலியல் பலாத்கார வழக்குல நீங்க சொல்றவங்க எல்லாம் குற்றவாளி கிடையாது, டைம்ஸ் ஆஃப் இந்தியா சொல்லுது இல்ல அந்த சதீஷ் என்கின்றவன் குற்றவாளி கிடையாது, அந்த சிறுமி பாலியல் பலாத்காரத்துல பதினேழு வயது ஒரு இளைஞன் தான் கைது செய்யப்பட்டு இருக்கின்றான். அது மட்டும் கிடையாது, பாலியல் வன்புணர்வுக்கு ஆளான அந்த சிறுமியினுடைய பெற்றோரை அண்ணா நகர் காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர் எந்த விதத்திலும் துன்புறுத்தவில்லை. அதனால அந்த சிறுமி பாலியல் வழக்குல சதீஷ் வந்து பாத்தீங்கன்னா தொடர்பும் இல்லை, அதோட அந்த பெற்றோரை காவல் நிலையத்துல தாக்கவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சதீஷை காப்பாற்றும் விதமாக திமுக அறிக்கையே விட்டுதான். அந்த சிறுமியினுடைய வழக்கை பற்றி மாரிதாஸ் அவர்கள் வீடியோ போட்டார். அதை பார்க்காதவங்களுக்கு அந்த விஷயம் என்ன என்று நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லிவிடுகின்றேன். ஒரு பத்து வயது சிறுமி, அந்த சிறுமிக்கு என்ன நடக்குது என்று கூட தெரியல. ஆனாலும் இந்த சதீஷ் என்ற காம கொடூரன் வந்து அவங்க நண்பருடன் சேர்ந்துக்கிட்டு அந்த குழந்தைக்கு தொடர்ச்சியாக பாலியல் வன்புணர்வு இல்ல பாலியல் வன்முறை நிகழ்த்தி கொண்டே இருந்திருக்கிறான். பிறப்பு உறுப்புல புண்ணாகவே ஆயிப்போச்சு. பிறகு குழந்தையை விசாரிக்கின்ற பொழுதுதான் நன்றாகவே தெரிந்திருக்கிறது இந்த மாதிரியான அத்துமீறலாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த பெற்றோர் போயிட்டு காவல் நிலையத்துல புகார் அளிக்கிறாங்க. அப்படி புகார் அளிக்கின்ற பொழுது அந்த பெற்றோரை விசாரிக்கிறேன், அந்த குழந்தையை விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் பெற்றோரையும் குழந்தையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய ராஜி என்ற காவல்துறை ஆய்வாளர் வந்து மிரட்டி இருக்கிறாங்க, அடிச்சிருக்கிறாங்க. அன்னைக்கு இந்த விஷயம் அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வெளியே வந்திருக்கு. அதுலயும் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளான சிறுமியினுடைய பெற்றோரை உடையெல்லாம் கழட்டிட்டு அடிச்சிருக்கிறாங்க இரவெல்லாம். இந்த விஷயம் அன்றைக்கு வெளியே வந்தது. மாரிதாஸ் அவர்களும் ஆடியோ பதிவை வெளியிட்டிருந்தாரு. ஆனா திமுக முற்றிலும் மறுத்துதான். இப்படி மறுத்த விஷயம் என்பது அன்றைக்கு பெரிய புயலை கலப்பின ஒரு செய்தியா இருந்தது. இந்த விஷயம் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போகுது. சென்னை உயர்நீதிமன்றமானது இந்த வழக்கை தமிழ்நாடு காவல்துறையானது விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா நகர் சிறுமி பாலியல் வழக்கை வந்து பாத்தீங்கன்னா சிபிஐக்கு மாத்துறாங்க. அப்படி சிபிஐக்கு மாத்தின பிறகு தமிழக அரசாங்கமானது இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க கூடாது, தமிழக காவல்துறையை விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு இந்த வழக்கு தொடர்பாக வாதாடுகின்றார்கள். ஆனா உச்ச நீதிமன்றம் வந்து இந்த வழக்கை தமிழக காவல்துறை விசாரிக்க தேவையில்லை, நாங்க ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை வந்து பாத்தீங்கன்னா நியமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றமே வந்து ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை இந்த சிறுமி பாலியல் வன்புணர்வுல நியமிக்குது. அந்த குழுவானது நேத்து ஒரு சம்பவத்தை நிகழ்த்தியிருக்கிறது. அந்த சம்பவம் என்ன என்று பார்க்கின்ற போது அண்ணா நகர் சிறுமி பாலியல் வழக்குல அந்த சதீஷ் என்கின்றவன் தான் குற்றவாளி. அன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் யார் குற்றவாளி என்று வெளியாச்சோ, யாரு குற்றவாளி என்று ஆடியோவை மாரிதாஸ் அவர்கள் வெளியிட்டாரோ அவரு தான் குற்றவாளி என்று சொல்லிட்டு அந்த குற்றவாளிய அதிமுக நூத்தி மூன்றாவது வட்ட செயலாளர் சுதாகர் காப்பாற்றியிருந்த விஷயமும், அது மட்டும் இல்ல புகார் தந்த அந்த பெற்றோரை தாக்கியும் இந்த வழக்கை சரியா நடத்தல என்று சொல்லியும் பெண் ஆய்வாளர் ராஜி அவர்களையும் அதிரடியாக சிறப்பு புலனாய்வு குழுவானது கைது செய்திருக்கிறது. யார் யாரை கைது செய்தாங்க? இந்த சிறுமியை சீரழித்த சதீஷ், அவனை காப்பாற்றின சுதாகர் அதிமுக காரன் அவரு. அதோட இந்த ரெண்டு பேருக்கும் உடந்தையா இருந்து பெற்றோரை மிரட்டினது அடிச்சது வந்து பாத்தீங்கன்னா பெண் காவல் ஆய்வாளர் ராஜி. இவங்க மூன்று பேரையும் கைது பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இவங்க அத்தனை பேரும் வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே பண்ணல, இவங்க நிரபராதி என்று சொல்லிட்டு திமுக அறிக்கை விடுகிறது. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்த பத்திரிகை செய்திக்கு மறுப்பு தெரிவித்து திமுக ஒரு அறிக்கையை விட்டு இந்த குற்றவாளிகளை காப்பாற்றி இருக்கிறது கடந்த காலங்களில். இந்த மாதிரி பாலியல் அத்துமீறல் தொடர்புடையவங்க அத்தனை பேரையுமே வந்து திமுக காப்பாற்றுகிறது. குற்றவாளியை காப்பாற்றுவதற்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகுதுன்னா அப்புறம் அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல நியாயமா விசாரணை நடக்குமா?
இதில் இன்னொரு விஷயத்தையும் கவனிக்க வேண்டியதாக இருக்கிறதுங்க. அண்ணா பல்கலைக்கழக மாணவனுடைய எஃப்ஐஆர் எப்படி வெளியாச்சோ அதே மாதிரி அண்ணா நகர் சிறுமி அவர்களுடைய பெற்றோருடைய முழு விவரத்தையும் வந்து காவல்துறையினர் வெளிப்படுத்தினாங்க. எதற்கு இப்படி முழு விவரத்தையும் வெளிப்படுத்தினாங்கன்னா அவங்க பொண்ணு சீரழிக்கப்பட்டிருக்கின்றால் என்ற விஷயமானது வெளியே தெரிஞ்சு போடும். இனிமே நம்ம எப்படி ஸ்டேஷன் போகிறது, எப்படி கோர்ட்டு போகிறதுன்னு சொல்லிட்டு அசிங்கப்பட்டுக்கிட்டு வரமாட்டாங்க அப்படின்றதுனால அந்த பெற்றோருடைய முழு விவரத்தையும் வெளியே விட்டாங்களாம். அதனால அண்ணா நகரில் அந்த பெற்றோருக்கு என்ன கொடுமை நடந்ததோ அதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கும் எஃப்ஐஆரை வெளியே விட்டு கொடுமையை நிகழ்த்தினாங்க. இவங்க குற்றவாளியை காப்பாற்ற வேண்டும், கட்சிக்காரனை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக எந்த எல்லைக்கு போயிருக்காங்க பாருங்க. பாதிப்படைந்தவர்களுடைய விவரத்தை வெளியே விடுறாங்க. அதனால ஒழுங்கா விசாரணை நடக்குமா?
அதனால நாங்க சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்துவதை ஏற்கவில்லை, சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு பாஜக சிபிஐ விசாரணை கோரப்போது நீதிமன்றத்தை நாட போறாங்க. அது மட்டும் கிடையாது, ஆளுநரும் களம் இறங்கியிருக்கின்றார். இந்த செய்தியை பாருங்களேன். இந்த செய்தியில என்ன சொல்லப்பட்டிருக்குது? யார் இந்த சாரு என்ற விவகாரத்துல முக்கிய குற்றவாளியினுடைய தடயமானது நம்ம ஆளுநருக்கு கிடைச்சிருக்கிறதாம். கண்டிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையானது இந்த உண்மையை கண்டறியாது. காரணம் என்னன்னு சொல்லிட்டு ஆளுநர் நினைக்கிறாருன்னா, இப்போ சிறப்பு புலனாய்வு குழுவானது உயர்நீதிமன்றம் நியமிச்சிருக்குது. மூன்று பேருமே வந்து தமிழகத்தை சார்ந்த ஐபிஎஸ் கேடராம். அதனால நிச்சயமாக தமிழக அரசாங்கமானது இந்த மூன்று பெண் ஐபிஎஸ் காரங்களுக்கு அழுத்தத்தை போடும். அப்படி அழுத்தத்தை போட்டா நிச்சயமாக உண்மை வெளிவராது. அதனால் மத்திய அரசாங்கத்தினுடைய உளவுத்துறையை ஆளுநர் அவர்களை அழைத்து யார் இந்த சார் என்ற விஷயத்தை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய உளவுத்துறையை ஆளுநர் அவர்கள் களம் இறக்கி இருக்கின்றாரா. அது மட்டும் இல்ல, யார் என்ற சார் என்ற விஷயத்துல திமுக யாரையோ காப்பாற்றுகிறது என்று சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்துக்கு அறிக்கையும் ஆளுநர் அவர்கள் ஏற்கனவே அனுப்பிவிட்டாராம். இப்ப மத்திய உளவுத்துறையானது யார் என்ற சார் என்ற விஷயமானது கண்டுபிடித்து ஆளுநர்கிட்ட தெரிவிக்கும். இந்த விஷயமானது தமிழக அரசாங்கத்துக்கும் தெரிந்து விட்டிருக்கிறது.
அதனால இனி நம்ம யாரையும் காப்பாற்ற முடியாது, யார் வெளியே வந்தாலும் சரி நம்ம நடவடிக்கை எடுத்துத்தான் ஆக வேண்டும் என்று விசாரணையை சுதந்திரமா நடத்துவதற்கு திமுக உத்தரவிட்டிருக்கிறதா. ஆனா எவ்வளவு சீக்கிரம் யார் அந்த சார் என்ற விஷயம் வெளியே வருமா என்கின்ற போது வெளியே வர வாய்ப்பில்லை, அதனால மத்திய உளவுத்துறையானது அவரை வெளியே கொண்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநரும் வந்து வேந்தர் என்ற அடிப்படையில உளவுத்துறையை முடுக்கி விட்டுருக்கிறாராம்பா. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் குற்றவாளியை காப்பாற்றுவதற்காகவும் தன் கட்சிக்காரனை காப்பாற்றுவதற்காகவும் திமுக எந்த எல்லைக்கும் போகும். தயவு செய்து இந்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை தேவையில்லை, சிபிஐக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி இங்க விசாரிக்கப்பட வேண்டியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜனநாயக சக்திகளாக இருக்கக்கூடிய எல்லோரும் களத்துல இறங்கி போராடுகின்றார்களாம். ஆனா திமுக அரசாங்கமானது அந்த போராட்டத்தை எல்லாம் ஒடுக்குகிறதாம். அதாவது திமுக காரங்க கூட தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் பண்ணாங்க. ஆனா அவங்க மீதெல்லாம் வழக்கு தான் பதிந்ததை கண்டு ஒருபோதும் அவங்க மீது கைது நடவடிக்கையில காவல்துறை இறங்கவே இல்லை. ஆனா பாஜகவுடைய மாணவர் அமைப்பானது நேத்து களத்துல இறங்கி போராடினாங்களாம். அவங்கள கைது பண்ணி உள்ள வச்சு போட்டாங்களாம். அவங்க எங்கடா போராடி இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது மெரினா கடற்கரையில போராடி இருக்கிறாங்க. மெரினா போராட்டமாக உருவெடுத்துடக்கூடாது என்பதற்காக தான் மெரினாவுக்கு வரவங்கெல்லாம் பரிசோதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயமானது பெருசா உருவெடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு அங்க போய் பாஜகவுடைய மாணவர் அமைப்பானது போராடினா எப்படி விடுவாங்க? யூத் விங்கானது அங்க போய் போராடி இருக்கிறது, அவங்கள கைது பண்ணியிருக்கிறாங்க. அதிமுக காரங்க சட்டப்பேரவைக்கு யார் என்ற சார் என்று கேட்டு கருப்பு உடை அணிந்து கையில மாஸ்க் அணிந்து கொண்டு வந்தாங்கப்பா நேத்து. ஆனா நேத்து சட்டப்பேரவையில அதிமுக காரங்களை ஒரு துளி நேரம் கூட காட்டவே இல்லை. அப்படியே ஒட்டுமொத்தமாக இருட்டடிப்பு செய்து விட்டார்கள். இப்படி இருட்டடிப்பு செய்திருக்கின்ற காரணத்தினால திமுக எதையோ மக்களுக்கு தெரியாம மறைக்கணும் என்று நினைக்கிறது. ஒண்ணு, அண்ணா பல்கலைக்கழக விஷயமானது மக்களுக்கே தெரியக்கூடாது, ஏன் அதிமுக காரங்க கருப்பு உடையும் மாஸ்க் அணிந்து வர்றாங்க அப்படின்ற விஷயம் கேள்வி எழும்பிடக்கூடாது என்பதற்காக நேத்து அதிமுகவினர் சட்டப்பேரவையில் கேள்வி கேட்டா கூட அந்த கேள்வி கேட்கின்ற நேரம் கூட அதிமுக உறுப்பினர்களை காட்டவில்லை. ஏன்னா கருப்பு சட்டை அணிந்திருந்தார்கள் என்ற ஒரே காரணத்தினால. அப்படின்றதுனால திமுக இந்த விஷயத்துல நிறையவே பயப்படுகிறது, நிறையவே பதட்டம் அடைந்திருக்கிறது. அதனால இந்த யார் என்ற சார் என்ற விஷயத்துல திமுக ஒழுங்கா விசாரணை நடத்தாது. இப்போ இந்த யார் என்ற சார் என்ற விஷயத்துக்கு அதிமுக காரங்க கருப்பு சட்டை அணிந்து வந்தாங்க இல்லையா, அதுக்கு ஆதரவாக காங்கிரசுடைய எம்பி மாணிக் தாக்கூர் அவர்களே ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்.
நாடாளுமன்றத்தில் ஓம் பிர்லா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் எதை பேசினாலும் காட்ட மாட்டாங்க டிவியில். அதே மாதிரி சபாநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக காரங்க கேள்வி கேட்குறாங்க, அதை கூட காட்ட மாட்டீங்களே, எதை கண்டு உங்களுக்கு பயம்? பாஜக பார்லிமெண்ட்ல எப்படி நடந்துக்குதோ அதே மாதிரி நீங்க சட்டமன்றத்தில் நடந்துக்கிறீங்களா திமுக காரங்களை? சபாநாயகர் அவர்களை பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகர் அப்பா அவர்களுக்கு மாணிக் தாக்கூர் அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்கின்றார். கருப்பு உடை அணிந்து கொண்டு வந்தா என்ன, அவங்க நியாயம் பேசுறாங்களா அநியாயம் பேசுறாங்களா என்ற விஷயமானது மக்களுக்கு தெரியட்டுமே, டிவியில காட்ட வேண்டியது தானே. அதிமுக உறுப்பினர்களை ஒரு அஞ்சு நிமிஷம் இல்ல ஒரு நிமிஷம் காட்டினீங்களா, ஏன் அதிமுக காரங்களுக்கு ஜனநாயக அநீதியை இழக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்கப்பா. காங்கிரஸ்ல இருந்தே இந்த எதிர்ப்பு குரல் வந்திருக்கிறது. ஸோ அதனால இந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயம் என்பது திமுகவுக்கு பெரிய தலைவலியா மாறி இருக்கிறது. குற்றவாளியை காப்பாற்றுறாங்களா இல்ல ஆட்சிக்கு அவ பெயர் வந்துவிடும் என்றதுனால பயப்படுறாங்களோ என்னவோ தெரியல. ஆனா பாஜக சிபிஐ நோக்கி பயணிக்கிறது. ஆளுநர் தருகின்ற ஆதாரமும் அண்ணாமலை சொல்லுகின்ற விஷயமும் வழக்க அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்கிறது. அதோட அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயமானது அதிரடி திருப்பங்களாக மாறப்போகிறது. சிபிஐ வந்தாதான் உண்மை வெளிவரும். பொள்ளாச்சி விஷயத்துல கூட சிபிஐ விசாரித்த பிறகுதான் உண்மை வெளிவந்ததான். சட்டமன்றத்திலே வந்து பாத்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார். அதனால சிபிஐ வருவதை நானும் வரவேற்கிறேன்பா. உங்க கருத்து என்ன நீங்களே சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.